வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆசிட் டேங்கர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 2006 மாடலுங்க. டேங்கர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 14,500 லிட்டர் சொல்லியிருக்காங்க. மூணாவது ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆப்ஷன் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, 60% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஃபுல் டயர் இருக்குது. இனோவா இன்ஜின் வந்துடும், பானட் கியருங்க. வண்டி தெளிவாக இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புது சேஸ் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. TN 45 registration, paper பெண்டிங்கில் இருக்குங்க. எஃப்சிலாம் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஆசிட் டேங்கர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.